கிழக்கு திசையில துளசி செடியை வச்சா செல்வம் அமைதி வந்து பெருகுமா. சூரியன் உதிக்கக்கூடிய திசையில துளசி வச்சா நேர்மறை ஆற்றலை அந்த வீட்டுக்கு அதிக அளவில் கொடுக்குமா. இந்த செடி வட கிழக்கு திசைகளிலும் வைக்கலாம். துளசி செடியை கனவுல கண்டா அது ஒரு நல்ல அறிகுறியாக தான் கருதப்படுது. இது வந்து வீட்டில் நல்ல விசேஷம் நடக்கும், எடுக்கும் முயற்சியெல்லாம் வெற்றி கிடைக்கும், அதை வந்து குறிக்குமா. அது மட்டும் இல்லை, வீட்டில் அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி, நல்ல உடல் நலத்தையும் குறிக்குமா இதை கனவுல கண்டா. அதுவே அந்த துளசி செடி வாடி போனால் அது வீட்டுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எதிர்மறை ஆற்றலை அதிக அளவில் குறிக்குதாம்.
இந்த துளசியில் நிறைய வகைகள் இருக்குதுங்க. ராமர் துளசி, கிருஷ்ண துளசி, வன துளசி, கபூர் துளசி, ஷியாமா துளசி. இந்த ராமர் துளசி பச்சையாக இருக்கும், ஆனால் இதனுடைய வாசனை ரொம்ப இனிமையாக இருக்குமா. கிருஷ்ண துளசி ரொம்ப கரும்பச்சையாக இருக்கும். இது வந்து சுவாச பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. வன துளசி வந்து காடுகளை மட்டுமே காணப்படும், ஆனால் அதிக அளவில் மருத்துவ குணம் கொண்டதாக தான் இது இருக்குது. கபூர் துளசி இதனுடைய இலைகள் வந்து கபூர் வாசனையில் இருக்குமா. ஷியாமா துளசியும் கருமை நிறத்தில் கிருஷ்ண துளசி போல தான் இருக்கும். இதுவும் சுவாச பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு பயன்படுது. இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க.